தென்னாடுடைய சிவனே போற்றி. எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அருள்மிகு வேதநாயகி உடனுறை திருமலைநாதர் திருக்கோயில், திருவாதவூர் பெரிய கோயில் கோட்டை. சிவாய நம. திருச்சிற்றம்பலம். திருவாசக முற்றோதல், ஞாயிற்றுக்கிழமை இருபத்தி ஆறு பத்து இருபத்தஞ்சி. சிவாய நமக.
ஹரிக்கும் பிரம்மர்க்கும் அல்லாத தேவர்க்கும் தேவிக்கும் பழிதன்றி நின்ற சிவம் வந்து நம்மை அவமாய தேவர் அவகதியில் அழுந்தாமே பவமாயம் காத்தென்னை ஆண்டு கொண்ட பரஞ்சோதி. அருமந்த தேவர் அயல் திருமார்க்கு அரிய சிவம் உருவந்தே பூதலத்தோ முகப்பெய்த கொண்டருளி. மறையாடு.
இருப்பரால் அன்னே என்றும் சித்தத்திருப்பவர் தென்னன் பெரும்
ஆடர பூணுடை தோல் பொடி பூசிற்றோர் வேடமிருந்தவர் அன்னையென்னோ வேடமிருந்தவர் கண்டு கண்டு உள்ளம் வாடும் நீரே அன்னையென்னோ.
நீலகரத்தர் நெறிதரு குன்றியர் பாண்டி நன்னாடரால் அன்னே என்னும். நீலகரத்தர் நெறிதரு குன்றியர் பாண்டி நன்னாடரால் அன்னே பாடி நன்னாடர் பரந்தெழு வித்தை ஆனது செய்வரால் அன்னே.
உன்னற்கரிய சீர் உத்திர மங்கையர் மன்னுவதன் நெஞ்சில் அன்னையென்னோ மன்னுவதன் நெஞ்சில் மாலையன் காந்தில் என்ன அதிசயம் அன்னையென்னோ.
கலிங்கத்தர் வெண்ணீர் முண்டத்தர் பள்ளி குப்பாயத்தர் அன்னே என்றும் பள்ளி குப்பாயத்தர் பாய்வரி நல்குந்தம் உள்ளம் கவர்வாரால் அன்னே.
சந்தன சாந்தினர் ஆலமையால் வரால் அன்னையனோ ஆலமையாலும் அடிகளார் தங்கையே.
ஐயல் முழங்கின தாபத வேடத்தர் ஐயம் புகுவாரால் அன்னே. ஐயம் புகுந்தவர் போதலும் என்னுள்ளம் குன்றிய சென்னையின் மத்தம் உன் மத்தமே.
முந்தும் நடுவும் முடிவும் ஆகிய மூவர் அறியா மணி சுவடொத்த நற்பணி வருவானை பொன்னின் விளக்கம் குயிலே கோவலிநாதனை கூவா.
உன்னை உகப்பன் குயிலே பொன்குடை கோழியும் ஆவன் பொன்னையரிக்கண்ணன் தேடி துளஜில் திகழும்
மன்னன் பரிமிசை வந்த வள்ளல் பெருந்துறை மேய தென்னவன் சேரலன் சோழன் சீர்புயந்தன் வரக்கூவா.
இங்கே நீ குயில் பிள்ளாய் பாலோடு நான் முகன் தேடி ஓவியவர் உன்னை ஏற்ற
கடந்து
தண்ணி அந்த குழாயில பிடிச்சி வருவா.
தாவி வரும் பரிபாதன்
காருடை பந்து
சோலை பசுங்கிளிய துணுள் பெருந்துறைக்கோன் கோலம்போடியும் கொடிகூறாய்.
சாலவும் ஏதில துண்ணன்ன மேல் விளங்கி ஏசாட்டும் கோகிலா ஏறாம் கொடி.
ஹரஹர நம பார்வதி பதையே.
ஹர மகாதேவா.
நாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
திருநாய் திருமநாதர் திருத்தாள் மாணிக்கவாசகர் திருவடிகள் திருச்சிற்றம்பலம்.
போற்றி போற்றி. போற்றி போற்றி. தில்லையம்பலம்.
சிவா, நான் படிக்கிறேன் சிவா.
எப்பாலவர்க்கும் அப்பாலாம் நாவமுதே ஓம் பாசனாகவே ஆட்கொள்.